சரி வயசு.
எல்லாம் நல்லா இருக்கேன்.
சரி சரி, பூசி விடுங்க.
ஆ ஆ ஆ அவர் ராமமூர்த்தி சார்.
இந்த அவர் அவர் வரல அவர் வரல.
ஆ ரைட்டு ரைட்டு, பரவாயில்ல பரவாயில்ல. சரி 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 சரி.
போட்டு இது பண்ணு. இல்லை ஒன்பது பேர்த்தையும் கவர் பண்ணிருங்க ஒரே இதில்.
ஆ ஓகேண்ணே.
இல்லை கவர் ஆகுதுல்ல?
கவர் கவர்
என்ன ராஜேந்திரனே, தலைவர் வைக்கல, ஆளு கூட எடுத்து போடுங்க, டக்குன்னு போடுங்க. இந்தப்பா இந்தப்பா, இருக்கு இருக்கு, உட்காரு உட்காரு உட்காரு. பிரிச்சு போடுறா, பிரிச்சு அது சும்மா போடுங்க. சொந்தக்கார எல்லாம் தெரியும்ல.
கொஞ்சம்.
எடப்பாடியாரை வந்து முதலமைச்சர் ஆக்கணும், திருச்சுழி தொகுதி ஜெயிக்கணும். அதுக்குடைய உங்களுடைய பணி ஆக்கப்பூர்வமான பணியாக இருக்கணும். சிறப்பாக நல்லா செயல்படுங்க. வருகிற சட்டமன்ற தேர்தலில் உங்களை வச்சு தான் பூத்து கமிட்டி அமைச்சிருக்கோம். தேர்தல் வேலை செய்ய போகிறோம். நல்லா ஒரு நாளைக்கு பத்து பத்து பேர் வீட்டில் போய் பார்த்து பேசி கட்சி ஏடிஎம்கே இப்போ ஏன் போடணும், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தது, தண்ணி நிலையூர் கம்பிக்குடி கால்வாய் திட்டத்தில் அம்மா மாண்பு எடப்பாடியார் இருந்த ஆட்சியில் தான் தண்ணியை முதல் இந்த மதுரை வைகை தண்ணியை கொண்டு வர முடியும்னு நிரூபித்தது அதிமுக. அதை ஒவ்வொரு வீட்டுக்காக நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். ஒன்றிய காலத்துக்கு ஜான்சி ராணி வாங்க வாங்க வாங்க. அடுத்து மூர்த்தி என்ன மும்மூர்த்தி வாரத்தில் உட்காருங்க. மணிமேகலை வாங்க உட்காருங்கக்கா. கருப்பசாமி வாங்க தம்பி.
கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கும் வியூ.
என்ன இருக்கு? கைப்பட போடுங்க. ரொம்ப சந்தோஷம். சொந்தக்காரங்க தான்க்கா, தோப்பூர் தான் நாடு.
பார்க்கல. சரிண்ணே, சரி சரி.
வாழ்த்துக்கள் தம்பி, நல்லா பண்ணுங்க. ஆமா வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பி. கரெக்டாக எடுத்தாச்சா தலைவரே?
நான் உங்களெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அரசகுளம் பூத்துக்கு பூத்து கமிட்டி மெம்பராக போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைய நீங்கள் தான் இந்த ரெண்டு பூத்துக்கு பொறுப்பாளர்.
அண்ணே அண்ணே கொஞ்சம்
எதுவுமே உங்கள் மூலமாக தான் நாங்கள் கட்சி வேலை செயல்பட செயல்பட போகிறோம்.
இந்த
நீங்கள் வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியாரை வந்து குடிமராமத்து எடப்பாடியாரை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு உங்களுடைய பணி ஆக்கப்பூர்வமாக இருக்கணும். நல்லா செயல்படுங்க. எதிர்காலம் நல்லா இருக்குது. அதிமுக ஆட்சி அமர்ந்தவொடனே உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல பிரகாசமான ஒளிமயமான எதிர்காலம் இருக்கும். திருச்சுழி தொகுதியை மீட்டெடுக்கணும். திருச்சுழி தொகுதியை இருபது வருஷமா நம்ம வர முடியல. மீட்டெடுக்கிறதுக்கு உங்களுடைய பணி வந்து சிறப்பாக களப்பணியை கரெக்டாக நீங்களாம் லேடிஸு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பூரா எங்கள் சைடு தான் நல்லா இதாக இருக்கீங்கக்கா. நீங்கள் நூறு நாள் வேலை செய்யும் போதோ தோட்டத்துக்கு வேலை செய்யும் போதோ ஆட்களை பூரா சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது ஓட்டா மாறும். இந்த வட்டம் அவங்க என்ன செய்ய போகிறாங்களோ அதை நம்மளும் செய்ய இந்த வட்டம் உறுதியாக செய்ய போகிறோம். நல்லா வேலை பார்ப்போம். நீங்களுடைய பணி வந்து சிறப்பாக பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. ரைட்டாக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு எல்லாம் சிறப்பான எதிர்காலம் இருக்குக்கா. உங்களுடைய பணி தான் இந்த பூத்தில் ஓட்டு கூட வாங்கணும். அன்றாட நூறு நூறு பேரை பார்த்து இது பண்ணுங்க. சரி, ரொம்ப சந்தோஷம்க்கா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
உள்ள வராது.
ம் சக்திவா மணி ஒன்று கொடுவாங்க உங்க. ஆ ஆ.